ஏப்ரல் 21, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. யுனைடெட்ஹெல்த் சரிவால் டோ குறைந்தது. தொழில்நுட்ப குறிகாட்டிகள் மேலும் சரிவை சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை dowjones 527.16 புள்ளிகள் அல்லது 1.33% சரிந்து 39,142.23 ஆகஸ்ட் முடிந்தது. யுனைடெட்ஹெல்த் நிறுவனத்தின் 22% கடும் சரிவுக்கு பிறகு முதலீட்டாளர்களின் மனநிலை பாதிக்கப்பட்டது. இந்த காப்பீட்டு நிறுவனத்தின் ஏமாற்றமளிக்கும் வருவாய் 30 பங்குகளின் அளவுகோலில் கனமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. டோ மற்றும் நாஸ்டாக் இரண்டும் தொடர்ச்சியாக 3 டிரேடிங் நாட்களில் இழப்புகளை பதிவு செய்துள்ளன. முக்கியமான மேக்ரோ பொருளாதார முன்னேற்றங்களுக்கு முன்னதாக எச்சரிக்கையான மனநிலை அதிகரித்துள்ளது. இன்றைய தினத்திற்கு டோவின் ஓபி 39,036 ஆகவும் MLP அதிகமான 39,457 ஆகவும் உள்ளது. இந்த அமைப்பு ஒரு கரடி பியரிஷ் உள்நாள் மனநிலையை குறிக்கிறது, குறிப்பாக குறியீட்டு எண்க்கு கீழே தொடர்ந்தால். இந்த கீழ்நோக்கிய அழுத்தத்தை மேலும் அதிகரிக்கும் வகையில் ஒரு முக்கியமான கிரிடிகல் லெவல் KCL 39,225 இல் உள்ளது. இதுக்கு சற்று மேலே மிதந்து ஒரு எதிர்ப்பு உச்சவரம்பாக செயல்படக்கூடும். உடனடி ஆதரவு சமீபத்திய ஸ்விங் லோ 38,958 இல் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலைக்கு கீழே ஒரு முறிவு விற்பனை உந்தத்தை துரிதப்படுத்தக்கூடும். அடுத்த தொழில்நுட்ப இலக்கு பைவோட் 2 ஆதரவு 38,277 அருகே உள்ளது. மேல்நோக்கி எந்த மீட்பு முயற்சிக்கும் முதலில் டோ பைவோட் 1 ஐ 39,151 இல் மீண்டும் கைப்பற்ற வேண்டும். இந்த வாசலை தொடர்ச்சியாக மீறியால் மட்டுமே 39,457 இல் உள்ள MLP நோக்கி பாதை திறக்கப்படும். உந்தம் மீண்டும் ஏராளிகளின் புல்ஸ் சார்பாக மாறும். மூன்று முக்கிய குறிகாட்டிகளும் EMA 30, KSI மற்றும் KCX தற்போது கீழ்நோக்கி சீரமைக்கப்பட்டுள்ளன, எச்சரிக்கையான எதிர்காலத்தை மேலும் வலுப்படுத்துகின்றன. தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.